வணக்கம் நண்பர்களே. மூத்த குடிமக்களுக்கு ஜாக்பாட், ரயில் டிக்கெட் கட்டணத்தில் சலுகை மீண்டும் வர வாய்ப்பு பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சேனலில் இது போன்ற வீடியோக்களை அப்லோட் செய்யும்போது உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னும் சில நாட்களில் தாக்கல் செய்யப்பட உள்ள 2026 மத்திய பட்ஜெட்டில் மூத்த குடிமக்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கலாம் என்ற எதிர்பார்ப்பு உருவாகியுள்ளது. குறிப்பாக ரயில் டிக்கெட் கட்டணத்தில் முன்பு வழங்கப்பட்ட மூத்த குடிமக்கள் தள்ளுபடியை மீண்டும் கொண்டு வருவது குறித்து ரயில்வே மற்றும் நிதி அமைச்சக வட்டாரங்களில் விவாதங்கள் நடைபெற்று வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மருத்துவ சிகிச்சை, குடும்ப நிகழ்ச்சிகள், ஆன்மீக யாத்திரை உள்ளிட்ட தேவைகளுக்காக அடிக்கடி பயணம் செய்ய வேண்டிய நிலையில் உயர்ந்த ரயில் கட்டணங்கள் மூத்த குடிமக்களுக்கு சுமையாக உள்ளதாக கூறப்படுகிறது. கோவிட் காலத்திற்கு முன்பு 60 வயதிற்கு மேற்பட்ட ஆண்களுக்கு 40%மும் 58 வயதிற்கு மேற்பட்ட பெண்களுக்கு 50%மும் ரயில் டிக்கெட் தள்ளுபடி வழங்கப்பட்டு வந்தது. இந்த சலுகை ஸ்லீப்பர் முதல் ஏசி வகுப்புகள் வரை பெரும்பாலான வகுப்புகளில் பொருந்தியது. ஆனால் 2020 மார்ச் மாதத்தில் கொரோனா தொற்று நோய் காரணமாக ரயில்வேக்கு ஏற்பட்ட கடும் வருவாய் இழப்பை தொடர்ந்து இந்த சலுகை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. தொற்று நோய் முடிந்த பிறகும் ரயில்கள் முழு திறனுடன் இயங்கினாலும் இந்த தள்ளுபடி இன்னும் மீட்கப்படாதது மூத்த குடிமக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. பணவீக்கம், அதிகரிக்கும் மருத்துவ செலவுகள் மற்றும் பயணச் செலவுகள் காரணமாக மூத்த குடிமக்கள் அமைப்புகள் மற்றும் சமூக அமைப்புகள் இந்த சலுகையை மீண்டும் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்றன. 2026 பட்ஜெட்டில் பழைய தள்ளுபடியை முழுமையாக மீட்டெடுப்பது அல்லது பகுதியளவு சலுகை வழங்குவது அல்லது குறிப்பிட்ட வகுப்புகள் மற்றும் பயண எண்ணிக்கைக்கு மட்டும் நிவாரணம் வழங்குவது போன்ற பல விருப்பங்கள் பரிசீலனையில் இருப்பதாக கூறப்படுகிறது. மூத்த குடிமக்களின் எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையில் இந்த முடிவு சமூக ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. பட்ஜெட்டில் இது குறித்து சாதகமான அறிவிப்பு வெளியானால் லட்சக்கணக்கான மூத்த குடிமக்களுக்கு இது பெரிய நிம்மதியாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மூத்த குடிமக்களுக்கு இது பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் உறவினர்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போன்று வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம்.